ஓய்வு பெற்ற போக்குவரத்து ஊழியர்களுக்கு நிலுவைத் தொகையை வழங்க வேண்டும், காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், புதிய ஓய்வூதிய திட்டத்தை கைவிட வேண்டும் உள்ளிட்ட ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இரண்டாவது நாளாக போக்குவரத்து ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் போக்குவரத்து ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சென்னை பல்லவன் இல்லம் அருகே போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த போக்குவரத்து ஊழியர்கள் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். பல்லவன் இல்லம் நோக்கி பேரணியாக செல்ல முயன்ற போது போக்குவரத்து ஊழியர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் நாகராஜன் இணைப்பில் காத்திருக்கிறார். நாகராஜன், கூடுதல் தகவல்கள்.
வணக்கம் சரவணன். போக்குவரத்து தொழிற்சங்கங்களுடைய முக்கிய அம்ச கோரிக்கைகளை மையமாக வைத்து அவர்களுக்கு தர வேண்டிய நிலுவைத் தொகையாகட்டும், அகவிலைப்படி உயர்வு உள்ளிட்ட முக்கியமான அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து நேற்று முந்தைய தினம் நள்ளிரவு பதினொன்று ஐம்பத்தி ஒன்பது முதல் போராட்டத்தை, அதாவது காலவரையற்ற வேலைநிறுத்தத்தை அறிவித்திருந்தார்கள். குறிப்பாக சிஐடியு, ஏஐடியு உள்ளிட்ட சங்கங்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தாங்க. தமிழகத்தில் பெரும்பாலான பகுதிகளில் பேருந்துகள் இயக்கப்படக்கூடிய நிலையும் சில இடங்களில் பேருந்துகள் இயக்கப்படாத ஒரு நிலையும் இருந்தது. அதிகபட்சமான நிலையில் போராட்டமானது தற்போது வரை நடந்து கொண்டுதான் இருக்கிறது. தொடர்ச்சியாக பணியில் ஈடுபட்டிருந்தவர்களும் இந்த இடத்தில் வந்து போராட்டம் செய்ய வேண்டும் என்று போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் ஒவ்வொருத்தரும் வலியுறுத்தக்கூடிய சூழலும் இருந்தது. அதனை அடுத்து தற்பொழுது எழும்பூர் பல்லவன் சாலையில் இருக்கக்கூடிய பல்லவன் இல்லத்தை முற்றுகையிடுவதற்காக சிஐடியு, ஏஐடியு உள்ளிட்ட தொழிற்சங்கங்களுடைய அமைப்புகளிலிருந்து கிட்டத்தட்ட முன்னூறுல இருந்து நானூறுக்கும் மேற்பட்டோர் தொடர் முழக்க போராட்டத்தின் அடிப்படையில பேரணியா இந்த பல்லவன் இல்லத்தை நோக்கி வந்து கொண்டிருந்தக்கூடிய சூழலில் காலை பதினோரு மணிலிருந்து இந்த போராட்டமான தொடர்ந்து வந்தது. தற்பொழுது அவர்கள் அனைவரும் இந்த பல்லவன் இல்லத்தை முற்றுகையிடுவதற்காக வந்த பொழுது காவல்துறையினரால் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக சிஐடியுடைய தலைவராக இருக்கக்கூடிய சவுந்தரராஜன் உட்பட அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட முன்னூறுல இருந்து நானூறுக்கும் மேற்பட்டோர் மாநகர பேருந்துகளிலும் காவல்துறையினருடைய பேருந்துகளிலும் கைது செய்யப்பட்டு அழைத்து செல்லக்கூடிய காட்சியை குறிப்பாக அவர்களுடைய அந்த தொடர் முழக்க போராட்டத்தை அடுத்து அவர்கள் பல்லவன் நிலத்தை முற்றுகையிடுவதையும் தாண்டி இங்க இருக்கக்கூடிய அந்த பிரதான சாலை, அதாவது குறிப்பாக சொல்றது காயிதே மில்லத் பாலம் இருக்கக்கூடிய அந்த சாலையை வந்து மறியல் செய்வதற்காக அந்த பேரிகார்டுகள், அதாவது வைத்திருக்கக்கூடிய தடுப்புகளை தாண்டி செல்ல முயன்ற போது அவர்கள் அனைவருமே கைது செய்யக்கூடிய நடவடிக்கையில காவல்துறை ஈடுபட்டிருக்காங்க. சற்று பரபரப்பான சூழல் தான் இந்த இடத்துல நிலவுது. காவல்துறையினர் கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் மேற்பட்டோர் இந்த இடத்துல பாதுகாப்பு பணிகளுக்காக ஈடுபட்டிருக்காங்க. எந்த விதமான அசம்பாவிதங்கள் ஈடுபடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல்ல இந்த இடத்துல வந்து பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருந்தாங்க. ஒரு எல்லையை மீறி அது முற்றுகையை தாண்டி சாலை மறியலுக்கு செல்லக்கூடிய நிலையில அதனை உடனடியாக தடுத்து போக்குவரத்து பாதிப்புகள் ஏற்படக்கூடிய நிலையும் பொதுமக்களுக்கு அச்சுறுத்தலா இருக்கக்கூடிய நிலையும் அவங்களுக்கு பாதிப்பு எதுவும் வந்துடக்கூடாதுன்ற ஒரு சூழல்ல அவர்களுக்கு அறிவுறுத்தி காவல்துறையினர் வந்து கைது நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய அந்த முன்னூறு நானூறு பேருமே காவல்துறையினருடைய வாகனங்களிலும் சரி, மாநகர பேருந்துகளிலும் சரி கைது செய்யப்பட்டு அழைத்து செல்லப்படக்கூடிய காட்சியை நம்ம பார்த்துட்டு இருக்கோம் சரவணன்.
தங்களது தகவல்களுக்கு நன்றி நாகராஜன்.